தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. Jana Nayagan படம் இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகிடும், அதிகபட்சம் 5 நாள் தான் ரிலீஸ் ஆகிடும், அது இதுன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே. ஆனால் ஒரு ஹார்ட் ட்ரூத் என்னன்னா, படம் இப்போது ரிலீஸ் ஆக வாய்ப்பே இல்லைங்க. அதுக்கான அறிகுறி 1% கூட தெரியல. குடியரசு தினம் முன்னிட்டு படம் ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அதுவே கேள்விக்குறிதான். அப்போ பார்த்துங்க எவ்வளோ நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Let's play a game. மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்னா நிக்கிறானுங்க. உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, விலகி போ. மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடானா கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்றதுக்கு கூட அரசியலுக்கு வரீங்க.
சென்னை ஹைகோர்ட்டில் நடந்த ஜனநாயகன் படம் தொடர்பான வழக்கு. இதில் முதல்ல இந்த படம் சார்ந்தும் டிவிகே கேடட் சார்ந்து எதிர்பார்த்த தீர்ப்பு தான் வந்துச்சு. அதாவது இந்த ரிவைசிங் கமிட்டிக்கு படத்தை அங்கே பார்க்க வைக்கிறது சம்மந்தமாக முதல்ல சென்சார் போர்டு முடிவெடுத்திருந்தாங்களே, அந்த முடிவை அது சார்ந்த உத்தரவை கோர்ட்டு ரத்து பண்ணுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு யூஎஸ் சர்டிஃபிகேட்டை உடனடியாக இஷ்யூ பண்ணிடுங்கன்னு ஜட்ஜி சொல்லியிருந்தாங்க, பிடி ஆஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சென்சார் போர்டு கொஞ்சம் கூட தயங்கலையே, அடுத்த சில நிமிடங்கள்லேயே மேலே போயிட்டாங்க, டிவிஷன் பெஞ்சுக்கு போயிட்டாங்க. அங்கே தலைமை நீதிபதி இந்த வழக்கு சார்ந்த மனுவை பார்க்கறாரு, விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. விசாரிச்சுட்டு இருக்கும் போதே அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? ஆக்சுவலாக அதில் ஒரு விஷயம் கூட இந்த படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இருப்பீங்களா பல பேரும், உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் கிடையாதுங்க. அதை சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயங்கள் ஆரம்பிக்கிறேன். சென்சார் போர்டுக்கு உரிய அவகாசம் கொடுத்துருக்கணும். யாரும் அந்த தனி நீதிபதி உரிய அவகாசம் கொடுத்துருக்கணும். அதை செய்யாம 24 மணி நேரத்திலேயே தனி நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்களே, இது ஏற்க முடியாதுங்க. சர்டிஃபிகேட் தர்றதுக்கு எல்லா ப்ரொசீஜரையும் சென்சார் போர்டு பண்ணாங்களே, புகார் வருதுனாக்கா ரிவைசிங் கமிட்டி அனுப்பணும்ல, அதெல்லாம் அவங்க பண்ணிட்டாங்களே. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இவ்வளோ அவசரமா நீங்க வழக்கு தொடர்ந்தீங்க அப்படின்னு இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனிகளை KVN அவங்கள நோக்கி இந்த கேள்வியை தலைமை நீதிபதி முன்வைக்கிறாங்க. நீங்க ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டா உங்க விருப்பத்துக்கு ஏற்ப நாங்க செயல்படணுமான்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காப்ல. இது கூட இன்னொரு விஷயம், தனி நீதிபதி உத்தரவுக்கு இடைக்கால தடையை எந்த பெஞ்சு இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மக்களே. ஸோ முன்னாடி சொன்னாங்களே ரிவைசிங் கமிட்டி வேணான்ற மாதிரி, இப்போ படம் போய் ஆகணும் அங்கே, அதான் இதுக்கான அர்த்தம். ஸோ இடைக்கால தடையை அந்த உத்தரவு சார்ந்து பிறப்பிச்சிட்டாங்க. சென்சார் போர்டு இப்போ அப்பீல் மனு தாக்கல் பண்ணாங்களோ அதை பேஸ் பண்ண இந்த வழக்கு, இதுக்கு KVN தரப்பு பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவகாசத்தையும் கொடுத்துருக்கு கோர்ட்டு. ஏதோ 2-3 நாள்லாம் நினைக்காதீங்க. இந்த வழக்கு விசாரணை திரும்ப எப்போ திரும்ப நடக்க போகுது? 21ஆம் தேதி தான் நடக்க போகுது. ஸோ என்ன அர்த்தம் இதுக்கு? 21ஆம் தேதி வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகிடும் நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா கையில் சர்டிஃபிகேட்டே வராமல் எங்கே விட முடியும் ப்ரோ? இங்கே விட முடியலன்னா என்ன, இதுக்கு முன்னாடி சில படங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வர்றப்ப மற்ற நாடுகள்லாம் வெளியாச்சுல, அது போல் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா மக்கள் அப்படிலாம் பண்ணால் அந்த படத்தை எடுத்ததுக்கே பிரோஜனம்லாம் போயிடும் அவங்களுக்கு. ஏன்னா ஒரே டைமில் படம் வெளியானதா டாக் ஒரே டைமில் வெளியே வரும். இதை விட்டு ஒரு ஒரு நாடுகளில் படம் போய் அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரா ரிவ்யூ சொல்ல போயிட்டு இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் படம் ரிலீஸ் ஆகிறப்ப யோசிச்சு பாருங்க என்ன ஆகலாம்னு சொல்லிட்டு. இது சில கான்ஃப்ளிக்ட்டுக்கு வித்திடுங்க. ஸோ இதெல்லாம் படக்குழு யோசிக்காமையா இருப்பாங்க. அதை யோசிச்சு தான் உலகம் முழுக்க ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணுவோம். எப்போ கோர்ட்டில் இந்த வேர்டிக்ட் வருதோ அது வரைக்கும் காத்திருப்போன்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சரி, குடியரசு தினம் வருதுல்ல, அதை முன்னிட்டு படம் ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு பல பேர் நினைப்பீங்களே. சின்ன சின்ன டிஃபிகல்ட்டி இருக்கு, நான் அதையும் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன். வர்ற 21ஆம் தேதி அப்படின்றது it means court சொல்லியிருக்கல, இந்த வழக்கு சார்ந்த அடுத்த விசாரணை 21ஆம் தேதி நடக்கும்னு சொல்லிட்டு, அது புதன்கிழமை. ஒருவேளை இது நடக்கிறது கஷ்டம், ஒருவேளை அற்புத அதிசயம் நடந்து அன்னைக்கே தீர்ப்பு இந்த விஷயத்துல வழங்கப்பட்டு இன்கேஸ் இந்த சர்டிஃபிகேட்டை யூஏ சர்டிஃபிகேட்டை அன்னைக்கோ இல்லைன்னா அடுத்த நாள் it means 22ஆம் தேதி வியாழக்கிழமையோ இந்த சர்டிஃபிகேட் மட்டும் படக்குழு பெற்றுடுச்சுன்னு வைங்க. இதுக்கப்புறம் உடனடியாக அவங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கனாக்கா வியாழன் 22, வெள்ளி 23, சனி 24, ஞாயிறு 25, திங்கள் 26 குடியரசு தினம். ஸோ இந்த டைமில் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு தொடர்ந்து இத்தனை நாட்கள் கிடைக்கலாம். இதெல்லாம் விடுமுறை நாட்கள் கிடையாது. ஆனால் இந்த படத்துக்காக ஏங்கிட்டு இருக்காங்களே அவங்களாம் டிக்கெட்டை புக் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் அடித்து சொல்லலாம், உலகம் முழுக்க இந்த 2 வார நாட்கள் இருக்குல்ல வியாழன் வெள்ளி, அப்போவே தேட்டர் முழுக்க டிக்கெட் சோல்ட் ஆகிடும். இதை தாண்டி வீக்கெண்டுன்னு இருக்கும் போது, அதுவும் மண்டே குடியரசு தினம் இருக்கும் போது இங்கே அரசு விடுமுறையா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் வரைக்கும் எல்லா ரசிகர்களும் சீட்ஸ் ஆக்குபை பண்ணுற மாதிரி இந்த படம் மாறி நின்றோம். இன்கேஸ் ஏதாவது தவறுச்சுன்னு வைங்க, 26க்கு அப்புறம் இந்த படம் வரதா இருந்தால் வசூல் சார்ந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அவங்க நினைக்கிற வசூல் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா தொடர் விடுமுறைகள் அந்த டைம்ல கிடையாது. ஸோ ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ணுறதுலயே எவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஒரு மாதம் தள்ளிடம் போல இருக்கு கிட்டத்தட்ட. இப்படிலாம் தள்ளிச்சுன்னா படம் எப்போ ரிலீஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டம் மக்களே. இந்த ஜனநாயகன் படம் சார்ந்து இப்போ இருக்க ரசிகர்கள் சொல்றது, Vijay சாரோட ஃபேன்ஸ், டிவிகே கேடர்ஸ்லாம் சொல்றது, எங்க அவர் படம் ரிலீஸ் ஆகும் போது எங்களுக்கு பொங்கலுங்க, நாங்கள் அப்போ பார்த்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இப்போ அமைதி காக்கணும், அதை நாங்கள் காக்க ஆரம்பிச்சிருக்கோன்ற மாதிரி தான் அவங்க இப்போ நிறைய பேர் பக்குவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. Okay right. மத்திய அரசோட புதிய ஆயுதமாக இப்போ சென்சார் போர்டு மாறி இருக்குன்னு யார் சொல்லியிருக்கா தெரியுமா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வேற எந்த இஷ்யூ பேஸ் பண்ணியும் கிடையாது, ஜனநாயகன் இஷ்யூ பேஸ் பண்ணி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் அவர்கள் இடி, ஐடி, அப்புறம் சில மத்திய அரசோட அமைப்புகள் சார்ந்து பேசுவாங்க. அந்த லிஸ்ட்ல இப்போ சென்சார் போர்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, இந்த இஷ்யூக்கு காரணம் நாங்கள் கிடையாதுப்பா, ஏன்னா சென்சார் போர்டுன்றது மத்திய அரசு சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் நாங்கள் கிடையாது, ஸோ அவங்க தான் பண்ணுறாங்க, பாஜக தான் இதுக்கெல்லாம் காரணன்ற மாதிரி தான் எங்கள் அரசியல் மிகப்பெரிய அளவுக்கு மாறி நின்றுகிட்டு இருக்கு. அதுதான் முதலமைச்சர் அவர்கள் இப்படி கன்வே பண்ணியிருக்காங்க. ரைட்டு. செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழக காங்கிரஸோட தலைவர், இவர் என்ன சொல்றாரு, பாஜக இப்போ சென்சாரையும் பயன்படுத்துதுன்னு நான் மட்டும் இல்லைங்க, முதலமைச்சர் அவர்களே இந்த விஷயத்துல பேசியிருக்காங்க, அவரும் குரல் கொடுத்திருக்காரு. ஜனநாயகன் விஷயத்துல காங்கிரஸ் அரசியல்லாம் செய்யலைங்க, காங்கிரஸ் நேர்மையான அரசியலை மட்டும்தான் எப்பவுமே செய்யும் அப்படின்ட்டு அவர் பேசியிருக்காரு. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க மத்தியிலேயே நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. எங்க பொது வெளியில கூட்டணியை பத்திலாம் பேசாதீங்க அப்படின்ட்டு செல்வ பெருந்தகை அவர்களே தன்னோட சொந்த கட்சி நபர்கள் சார்ந்து பிரஸ் மீட்ல ஓப்பனா சொல்ற அளவுக்கு தான் நிலைமை பெருசா போயிட்டு இருக்கு. அதுக்கு மத்தியில் அவரோட எந்த ஸ்டேட்மெண்ட் ரைட் விடுங்க. விஜய பிரபாகரன் அவர்கள் தேமுதிகவோட முகம், அது மட்டும் இல்ல கேப்டனோட அடுத்த பேர் சொல்ற வாரிசா கருதப்படுறவர் அரசியலை பேஸ் பண்ணி. இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு ஸ்டேஜில், அரசியலை நான் தான் மூத்தவன் அப்படின்னு Vijay அண்ணாவே என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காப்புல, நான் அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன், அதனால அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த உரிமையில Vijay அண்ணாக்கு நான் ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாப்புல, காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி பேரம் பேசணும், இதுக்காக தான் உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி பண்றாங்க காங்கிரஸ் அப்படின்ட்டு இவர் பேசுறாரு. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சியை நம்பிடாதீங்க Vijay அண்ணான்னு ஓப்பன் ஸ்டேஜ்லேயே முழங்கி இருக்காருங்க. தூண்டில் போடுறாங்க, அதுல மீனா நீங்க போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அவரோட வார்த்தைகளை உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே? ஓகே. சிவகார்த்திகேயன் இப்ப பராசக்தி படம் ரிலீஸ் ஆச்சா, அவர் இந்த ஒரு திருப்தியில இருப்பாரு. ஒரு வழியா ஒரு படத்தில் நடிச்சு முடிச்ச மக்கள் கிட்ட அந்த படமும் போய் சேர ஆரம்பிச்சு ஒரு நிம்மதியில இருப்பார்ல. இந்த நேரத்தில் அவர்கிட்ட மைக்க போடுறப்ப அவர் என்ன சொல்றாரு, ஜனநாயகன் படம் தள்ளி போச்சுல, இது எதிர்பார்க்காத ஒண்ணுதாங்க. Vijay சார் படம் எப்ப ரிலீஸ் ஆனாலும் அன்னைய நாள் தான் கொண்டாட்டத்திற்குரிய நாள், இதுல மாற்று கருத்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்த சர்ச்சையிலையும் சிக்காம கடந்து போயிட்டாப்ல. அடுத்து வெங்கட் நாராயணா, வேற யாரும் இல்லை, இவர் KVN ப்ரொடக்ஷன்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதோட பிதாமகனே இவர் தான். கடைசியில் இவரையே வீடியோ போடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இவருக்கு தெரியும் இங்க Vijay சாருக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அவரோட ஸ்டார்டம் சார்ந்து இவர் சில விளக்கங்களை கொடுத்தாகணும் இல்லையா, அதான் அவரே வீடியோ போட்டிருக்காருங்க. அதில் என்னென்னலாம் சொல்றாரு தெரியுமா? போன வருஷம் டிசம்பர் 22ஆம் தேதி சில மாற்றங்கள் செய்யணும்ப்பா இந்த படத்தில் அப்படின்ட்டு சென்சார் போர்டு எங்கள் டீம் கிட்ட சொன்னாங்க. UA certificate கொடுக்குறோம் அப்படின்னு மெயில் கூட எங்களுக்கு அனுப்புனாங்க. அந்த மாற்றங்கள் செய்கிற பட்சத்தில் நாங்களும் சரின்ட்டு என்ன பண்ணோம், சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கணுமேனு சொல்லிட்டு டிசம்பர் 24ஆம் தேதியே அவங்க சொன்ன சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் அப்ளை பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருந்தோம். சரி சர்டிஃபிகேட் கிடைச்சிடும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஜனவரி 5ஆம் தேதி சாயங்காலம் தான் எங்களுக்கு ஒரு மெயில் வருது. அதில் இல்லைங்க, இதில் வந்து புகார் ஒன்று வந்திருக்கு, உங்கள் படம் சார்ந்த புகார் ஒன்று வந்திருக்கு, இதனால் ரிவைசிங் கமிட்டிக்கு இந்த படத்தை நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த மெயிலை நாங்கள் பார்த்தோங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. ரிலீஸுக்கு குறைவான நேரம் தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா ஜனவரி 9 ரிலீஸு, இது வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்காம நாங்கள் ஒரு மாதிரி புழுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதனால தான் எங்களால் ரிவைசிங் கமிட்டி வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு முடியலங்க. எங்களுக்கு நேரமும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஸோ யார் புகார்தாரர் வேறு நாங்கள் தேட ட்ரை பண்ணோம், பட் கிடைக்கல. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியலங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நாங்கள் கோர்ட்டை அணுகிறோன்னு இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கோர்ட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா, நீங்கள் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செயல்படணுமான்னு சொல்லிட்டு. அதுக்கான விளக்கமாக தான் அவர் இங்கே சொல்கிறாப்புல, இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சுங்க, இதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் எங்களோட இறுதி நம்பிக்கையாக இருக்கிறது கோர்ட்டு, அதனால் கோர்ட்டு வாசல் படியை நாங்கள் மிதிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கோர்ட் சர்டிஃபிகேட் வழங்குறதுக்கு மேலே உத்தரவு பிறப்பிச்சாங்க. பிடி ஆஷா இருக்கான ஜஸ்டிஸ் அவர்கள் அவங்க பிறப்பிச்ச உத்தரவு. ஆனால் சென்சார் குழு உடனே அப்பீலுக்கு போனாங்க. என்ன இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, ஏன்னா படம் இப்போ ரிலீஸ் ஆகல, அதனால என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு யார் யாரை லிஸ்ட் பண்ணுறாரு தெரியுமா? ரசிகர்கள், Vijay சாரோட ஃபேன்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸு, அப்புறம் இந்த பங்குதாரர்கள் இருப்பாங்களே, இப்படி எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்காரு KVNோட பிதாமகன். இது ஆக்சுவலாக தர்ம சங்கடமான விஷயம்தான். இவ்வளோ பெரிய ஒரு பேனர், இவ்வளோ பெரிய கம்பெனி, அதோட பிதாமகனே வந்து இந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்குறாருன்னா கண்டிப்பாக தர்ம சங்கடமான விஷயம்தான். ரிலீஸுக்கு எவ்வளவோ நாங்கள் போராடணும், ஆனால் எல்லாமே எங்கள் கையை மீறி போயிடுச்சுங்க. சட்டத்தின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஜனநாயகன் சீக்கிரமே ரிலீஸ் ஆகுங்க அப்படின்ற நம்பிக்கையை ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காரு. ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுங்க மக்களே, KVN production இவங்களுக்கே இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரியல. இதை தாண்டி சில பேர் இந்த நாளில் தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு இப்போ அடிச்சு சொல்கிறாங்கன்னா அதை நம்பாதீங்க. அடிமேலடியாக விழுந்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்க Vijay சார் சைடில். என்னன்னா, இந்த கரூர் துயரம் இருக்குல்ல, அது சார்ந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடியே கண்டிப்பாக விசாரணை அறிக்கை வெளியாக போகுது. அதில் என்னென்ன புயல்கள் கிளம்ப போகுது எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மத்தியில் தவெக பிரச்சார வாகனம் இருக்குல்ல, இந்த வாகனத்தை இயக்குன டிரைவர் அவர்கிட்ட சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருக்காங்க. அட் the same time தடயவியல் துறையினர் இருக்காங்களே, அவங்க வரவழைக்கப்பட்டு இந்த பிரச்சார வாகனத்தை ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. இந்த ஆய்வில் ஒரு பக்கம் தடயவியல் துறையினரா, இன்னொரு பக்கம் சிபிஐ அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ இப்போ நிஜத்தில் ஒரு சினிமா நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, அடுத்தடுத்து திருப்பங்கள்ன்ற மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு திருப்பங்கள்னு சொல்லிட்டு ஒரு மினி ஜனநாயகம் நடக்கிற மாதிரி தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. திரும்ப ஒரு முறை ரசிகர்கள் கவனத்துக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஆகாம எங்கே போயிட போகுது ஜனநாயகன், கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஆனால் ரிலீஸ் ஆன பிற்பாடு தயவு செஞ்சு நீங்கள் அமைதி காத்துருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சின்ன இஷ்யூ ரசிகர்களை பேஸ் பண்ணி, டிவிக்கு தொண்டர்களை பேஸ் பண்ணி வெளியே கிளம்புச்சு, அது மிகப்பெரிய பூதாகாரமான விஷயமா மாறிடும். அது கடைசியில தவெக கட்சிக்கு கெட்ட பேரு, அது ஒரு தலைவர் இருக்கல Vijay அவர்கள், அவர் சார்ந்த களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி ஆகிடும். ஸோ உங்களுக்கு உணர்ச்சி மிகுதி நிறைய இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அரசியல் ரீதியாக அவர் அந்த பக்கம் போயிட்டார்ல, இந்த நேரத்தில் ஒரு ரசிகர்கள் பக்குவப்படுறது ரொம்ப ரொம்ப முக்கிய மக்களே. யாராவது ட்ரிகர் பண்ணாலும் அமைதியாக போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரேன். இதையும் தாண்டி ஏதாவது அனர்த்தத்தில் நீங்கள் நாளைக்கு சிக்கிறீங்கன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இவரை டார்கெட் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு ஓகேனா உங்கள் கையில் இருக்க முடிவு தான் அடுத்தது. ஆனால் என் மனசில் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இந்த சென்சார் இஷ்யூவை பற்றி நாடு முழுக்க அவ்வளோ பேர் பேசுகிறோம், நேஷனல் மீடியா முழுக்க அவ்வளோ பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் Vijay அவர்கள் இன்னும் மௌனம் காக்கிறார்ல, இது எதுக்காகன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. மேபி அவர் மௌனம் காக்கிறது சரின்னு கூட நினச்சிருக்கலாம், அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் கூட இருக்கலாம், நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஆனால் அட்லீஸ்ட் நமக்காக இவ்வளோ பேர் பேசுகிறாங்களேன்னு அவங்க ஏதாவது சொல்லலாம். ஒரு வீடியோ சம்மந்தமாக ஏதாவது விஷயம் போடுறதோ சட்டப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷனோட கொடுக்கலாம். பட் இன்னும் கொடுக்கல. எதிர்பார்க்குறேன் அவர் சைடில் ஏதாவது விளக்கம். இந்த ஜனநாயகன் படம் இப்போ நின்றுருக்குல்ல ரிலீஸ் ஆகாம, இது சார்ந்த விளக்கத்தை கொடுத்தாருன்னா இன்னும் மக்களுக்கு புரிதல் ஈஸியாக கிடைக்கும். அதுக்காக இந்த விஷயத்தை கோரிக்கையாக முன்வைக்க வேண்டியதாக இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட் முடிவில் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை உங்களால் முடியும். அந்த பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த தேமுதிக ஒரு தீர்மானத்தை இப்போ நிறைவேற்றிருக்காங்க.
கேப்டன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லிட்டு. இவர் அந்த விருதுக்கு தகுதியானவர் நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் 100% தகுதியானவருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.